லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வெள்ளிக்கிழமைக்குரிய மும்மத பாடல் நேரத்துக்காக குடும்பத்திலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தியை நெறிகொண்டு பாரெல்லாம் ஒளிதிறங்க இப்போது ஐயப்பன் பூஜை ஆரம்பமாகி இருக்கின்றது. அவனை நினைந்து ஒரு பாடலை நான் இயற்றி உங்களிடம் தவள விடுகின்றேன். நன்றி. என்னப்பனன்றேன் ஐயப்பா உன்னை, எங்கும் துலங்கும் உன்னாமம் ஒலிக்கும். நன்றி நல்ல நெறி தந்து நீ நின்றே, நின் முகம் தெரியும் அப்பா நெய் தீபத்தினே, நெய் தீபத்தினே. வில்லேந்தும் வீரனே ஐயப்பா, நீயும் சொல்லேந்தி வந்திரப்பா ஐயப்பா ஐயப்பா. வில்லேந்தும் வீரனே ஐயப்பா, நீயும் சொல்லேந்தி வந்திரப்பா ஐயப்பா ஐயப்பா. கல்லும் முள்ளும் கடந்து வந்தேன் ஐயப்பா, கல்லும் முள்ளும் கடந்து வந்தேன் ஐயப்பா, காத்து நீயும் நின்றிருவாய் ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. பந்தளத்து ராஜனே ஐயப்பா, பார் போற்றும் தவக்குமாரா ஐயப்பா, பூவான மனசு கொண்ட ஐயப்பா, பூந்து விட்டேன் உந்தன் உள்ளம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்பா சாமி சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் சரணம். கானகத்து வாசனே ஐயப்பா, காக்கும் சிவபாலனே ஐயப்பா, கானகத்து வாசனே ஐயப்பா, காக்கும் சிவபாலனே ஐயப்பா, நோக்கு நோன்பு கொண்டவனே ஐயப்பா, நோக்கு நோன்பு கொண்டவனே ஐயப்பா, மாலை ஒன்றை நான் அணிவேன் ஐயப்பா, அன்பு மாலை ஒன்றை நான் அணிவேன் ஐயப்பா, ஐயப்பா சாமி ஐயப்பா, ஐயப்பா சாமி ஐயப்பா. இருமுடி கட்டி ஒரு முடிவாகி உன்னிடம் நான் வந்தேன். ஐயன் என்று பாடுவேன் என்றும் அகத்திலே வருவாய் தினம் தினமே, அகத்தில் வருவாய் தினம் தினமே. ஜகமேலும் ஆள்பவன் அன்புடன் பார்ப்பவன் ராமரன் வருவான். ஜகமேலும் பார்ப்பவன் அன்புடன் பார்ப்பவன் இகமதில் தான் வருவான். இன்முகம் நீ காட்டிடவே இகமதில் தான் வருவாய். ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம்.